ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்து இனிமேல் வந்து ரெகுலராக பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். ஒரு சில ப்ராப்ளம், அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் காலங்களாக வந்து வீடியோஸ் வந்து நம்ம கொடுக்கல. ஸோ இப்போ வந்து நம்ம கொடுக்கலான் இருக்கோம். ஸோ இது வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையான பொருட்களை வச்சு நம்ம வந்து ஒரு palpodi எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் இந்த வீடியோ பதிவில். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள், அதாவது நம்ம வந்து எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணலை, எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம வந்து ரெடி பண்ணி வைக்கல. இயற்கையான பொருட்களை மட்டும் அதை வச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதே நேரத்தில் வந்து நம்ம இந்த palpodi வந்து நம்மளுடைய பற்களை வந்து பாதுகாக்கணுமே தவிர பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்கணும். அதே நேரத்தில் எல்லாரும் தேய்க்கக்கூடிய மாதிரி இருக்கணும். இதோட சுவையும் சரி, இதோட தன்மையும் சரி, அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அதாவது சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் இதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அதற்கு தான் நம்ம இந்த palpodi வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த palpodi எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ரெண்டாவது பார்க்கலாம். முதல் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்ன நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இது வந்து ஒரு சில மூலிகை பொருட்கள் நம்ம வந்து காட்ட போகிறோம், அதை பாருங்கள். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வேப்ப மரத்தோட பட்டை. இந்த வேப்ப மரத்து பட்டை, அதாவது மரத்து மேலே இருக்குது பார்த்தீங்களா இந்த பட்டை. இந்த பட்டை வந்து இந்த மரம் வந்து நான் வந்து இது வந்து ஒரு 50 வருடங்களாக பழமையான ஒரு வேப்ப மரம். ஸோ அந்த மரத்தில் இருந்து வெட்டி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். ஸோ இப்போ ரொம்ப தடிமனாக இருந்த மரம், அதாவது ஒரு 50 வருடங்களுக்கு முந்தைய மரம். அதிலிருந்து எடுத்து அந்த பட்டையை வந்து நம்ம வந்து இழைச்சி மேலே ரொம்ப இதாக இருக்கும், அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம். உள்ளேயும் ரொம்ப இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து எடுத்து காய வச்சுருக்கோம். இது வந்து வேப்பம்பட்டை. அடுத்தபடியாக வந்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கருவேல மரம். கருவேல மரத்து பட்டை, அதாவது நாட்டு கருவேல மரம், அதாவது கம்மாய்க்குள்ள இருக்கும் நிறையா சீம கருவேலைன்னு ஒன்று இருக்கும். அது வந்து இப்போ வந்து அதிகமாக முளைச்சிக்கிட்டு இருக்குது. அந்த கருவேல மரத்து பட்டையை வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து நாட்டு கருவேல மரம். அது அதோட இலைகள்லாம் ரொம்ப பொடுசாக இருக்கும். ரெண்டையும் நீங்கள் வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இல்லைன்னா தெரியாது. ஸோ அந்த மரத்தோட பட்டை. அதற்கப்புறமா வந்து இந்த மூலிகை பொருட்கள்லாம் வந்து நீங்கள் வந்து சேகரிக்கணும். அப்படி நீங்கள் சேகரிக்க முடியல அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்ம கடையில், நாட்டு மருந்து கடையில் கூட வாங்கிக்கலாம். அதற்கு அடுத்து வந்து நம்ம அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடிய கிராம்பு, எல்லாருக்கும் தெரியும், இது கிராம்பு, சரிங்களா? இந்த கிராம்பு. அப்புறமா என்ன பண்ணுறோம் அப்படின்னா பட்டை, நம்ம பிரியாணியில் போடுவோம், யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா பிரியாணிக்கு. அந்த பிரியாணியில் யூஸ் பண்ணக்கூடிய பட்டை, சுருள் பட்டை இல்லைன்னா இது வந்து கொஞ்சம் மரத்தோட பட்டை, கனமான பட்டை. இந்த பட்டையும் கிடைக்கும், சுருள் பட்டையும் கிடைக்கும். நம்ம வந்து நான் வந்து இந்த பட்டை தான் வாங்கிக்கிறேன். ஏன்னா இது வந்து மரத்தோட கனமான பட்டை, இதுவும் அதே போல். அதனால நம்ம வந்து இந்த பட்டையும் இந்த கனமான மரத்தோட பட்டையை வந்து வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி பட்டை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, கடைகள்லேருந்து கிடைக்கும். இதற்கு அப்புறமா என்ன சேர்க்கணும் அப்படின்னா, அது பொருட்கள் வந்து நம்ம வந்து பழைய வீடியோஸ்லலாம் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் இதில் வந்து நாங்கள் வந்து வைக்கலை. என்னென்ன பொருட்கள்லாம் இன்னும் எக்ஸ்ட்ரா சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் பொடி, நாட்டு நெல்லிக்காய் பொடி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா குண்டு நெல்லிக்காய், முடிஞ்சால் நாட்டு நெல்லிக்காய் வந்து யூஸ் பண்ணுங்க, அது நல்லாயிருக்கும். அதை வந்து பொடி பண்ணி யூஸ் பண்ணுவோம். அந்த பொடி எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம், அதை வந்து நீங்கள் பாருங்கள், தெரியும். அப்புறமா கடுக்காய் பொடி எப்படி செய்யணும் அப்படிங்கிறது அதையும் நம்ம வந்து வீடியோவில் கொடுத்துருக்கோம். நம்ம பழைய வீடியோஸ் வந்து நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த கடுக்காய் பொடியை வந்து யூஸ் பண்ணலாம். அப்புறமா வந்து நெல்லிக்காய் பொடி, கடுக்காய் பொடி இதெல்லாம் வாங்கி நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். உங்களால் முடியலை, இந்த பொடி செய்ய முடியல அப்படின்னா, இதோட பொடிகளெல்லாம் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா, இந்த பொடிகள் எல்லாம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். பட்டை பொடி வந்து கிடைக்கும், கிராம்பு பவுடரும் கடையில் கிடைக்கும், இந்த வேப்ப மரத்து பட்டை பொடியும் கிடைக்கும், கருவேல மரத்து பட்டை, நாட்டு கருவேல மரத்தோட பட்டையும் வந்து கிடைக்கும். அதே மாதிரி கடுக்காய் பொடியும் கடைகளில் கிடைக்கும், நெல்லிக்காய் பொடியும் கடைகளில் கிடைக்கும், தாந்திரிக்காய் இந்த பொடியும் கடைகளில் கிடைக்கும். ஸோ இந்த பொடியெல்லாம் வாங்கி நீங்கள் வந்து அதாவது சம அளவு எடுத்துக்கோங்க. இந்த வேப்ப மரத்து பட்டை, கருவேல மரத்து பட்டை இதெல்லாம் வந்து நீங்கள் நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து நீங்கள் சம அளவு எடுத்துக்கலாம். கடுக்காய் பொடியெல்லாம், இந்த கிராம்பு பட்டையும் கிராம்பு நம்ம பிரியாணியில் மசாலாவுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, இது வந்து அளவு வந்து கம்மியாக வச்சுக்கணும். ஏன்னா அதிகமாக வச்சுக்கோங்களேன் ஸ்மெல் வந்து அதிகமாக இருக்கும். சிலருக்கு வந்து அந்த ஸ்மெல் வந்து ஓவர் ஸ்மெல் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா பிடிக்காது. அதே நேரத்தில் வந்து இந்த கிராம்பு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம், ஒரு காரத்தன்மை வந்து இருக்கும். அதனால் சிறு குழந்தைங்கள்லாம் வந்து இதை யூஸ் பண்ணுறது கொஞ்சம் யோசிப்பாங்க. அதனால் வந்து நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் ஒரு அளவாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் ஒரு ஒரு பங்கு எடுக்கிறீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கால் பங்கு யூஸ் பண்ணிங்கன்னா கூட போதும், அவ்வளோதான். அந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லா பொடியும் சேர்த்து வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்களாக அரைச்சிங்க அப்படின்னா நல்லா நைஸ் ஃபைன் பவுடராக வந்து இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து ஈறுகளில் வந்து இது வந்து குத்தாமல் இருக்கணும். ஏன்னா பொடி வந்து கொஞ்சம் சிலும்பு சிலும்பாக இருந்துச்சுன்னா அப்புறம் குத்திரும், பல்லு வந்து பாதிப்படையும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கடைகள்லேயே இந்த பொடிகள்லாம் நீங்கள் வந்து வாங்கிடலாம். இதெல்லாம் வாங்கி எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி வச்சு நீங்கள் வந்து ஒரு இயற்கை மூலிகை palpodi வந்து நீங்கள் செஞ்சு உங்கள் பல்லில் வந்து தேய்க்கணும். இந்த பல்லு தேய்க்கும் போது அந்த பல்லுகளில் வந்து ஈறு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஈறுகளில் வந்து நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் வந்து பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம பல்லில் பல்லை மட்டும், பல் வந்து ஒரு எலும்பு மாதிரி. ஸோ அதை மட்டும் நம்ம தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் இருக்காது. அந்த ஈறுகளில் வந்து நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணி கொடுத்தீங்கன்னா பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த பற்பொடியை வந்து நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. எந்த ஒரு chemical உம் ஆட் பண்ணாத ஒரு இயற்கை மூலிகையான palpodi இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்கள் பற்களை வந்து பாதுகாத்துக்கோங்க. இதில் வந்து என்னென்ன சுவைகள் இருக்குது, இது வந்து கசப்பு தன்மை வந்து கிடைக்கும். அதே நேரத்தில் இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இதை வந்து ஒரு சுவையற்ற ஒரு பொடி மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் காரத்தன்மை இருக்கும். இதுவும் கொஞ்சம் காரத்தன்மை, ஒரு வாசம், நறுமணம் வாசமும் இருக்கும். அதே போல் கடுக்காய் பொடி வந்து ஒரு துவர்ப்பு தன்மையை கொடுக்கும். நெல்லிக்காய் பொடி வந்து ஒரு புளிப்பு தன்மையை கொடுக்கும். இது மாதிரி ஒரு 5-6 சுவைகள் வந்து 6 சுவைகள் வந்து ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இந்த பல்பொடியில் கூட அத்தனை சுவைகள் வந்து கலந்து தான் இருக்குது. ஸோ இதுதான் இயற்கை palpodi. அப்படி இல்லை அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வந்து ஆலமரத்து விழுது வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம், அரச மரத்து பட்டையை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இதையும் நீங்கள் வந்து கிடச்சிச்சின்னா யூஸ் பண்ணலாம். ஆனால் சுத்தமாக வந்து இருக்கணும். அதை அடுத்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நன்றி. நம்ம வந்து மீண்டும் வந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.